அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். அதாவது நாம் நினச்சதை எப்படி அடையிறது, மனம் என்ன நினைக்கிறதோ அந்த குறிக்கோளை எப்படி அடைவது, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். சரி, முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்களுடைய எய்ம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக வந்து முடிவு பண்ணணும். என்ன பண்ண போகிறீங்க, இல்லை என்ன வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும்போது அது செயல்பாட்டில் வரும். அந்த இலக்கு இல்லை எய்ம் வந்து மெஷரபுளாக இருக்கணும். அதாவது அது வந்து கால்குலேட் பண்ணக்கூடியதாக க இருக்க வேணும். ஸோ அப்படி இருந்தால் அது மெஷர் பண்ணக்கூடியதாக இருக்கும்போது அதை அடைவதும் எளிதாக வந்து இருக்கிறது. அதே மாதிரி எவ்வளோ காலத்தில் நாம் இதை அடையணும் அப்படிங்கிறது முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தொழில் தொடங்கி நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிறீங்க. இப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, நான் ஒரு மாதத்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொழிலை தொடங்குவீங்க. தொழில் தொடங்கினா மட்டும் போதாது, ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், அந்த காலகட்டத்துக்குள்ளே நான் வந்து என்னுடைய உற்பத்தியை வந்து வரவு செலவு நஷ்டம் இல்லாத நிலைமைக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வரணும்னா நான் அந்த மூணு வருஷத்தை முடிவு பண்ணுறேன். இதுக்குள்ளே இந்த தொழிலை நடத்தி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணுறேன். சரி, இப்போ இதுக்கு பின்னாடி என்ன இருக்கணும்? திட்டமிடல் இருக்கணும். திட்டமிடாமல் எதையும் செஞ்சாக்கா வந்து அந்த செயல் வந்து பரிபூர்ணமாக இருக்காது. எனவே திட்டம் என்பது கண்டிப்பாக வேணும். இப்போ ஒரு தொழில்னால் அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வேணும். அங்கே என்ன இருக்கும், நீங்கள் என்ன தயாரிக்க போகிறீங்க, அது அந்த ரா மெட்டீரியல்லாம் எங்கேருந்து கிடைக்க போகுது, அந்த பொருள் உற்பத்தி ஆனதுனால ரெஜிஸ்ட்ரேஷன், மார்க்கெட்டிங், இப்படி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அப்போது திட்டமிடல் இல்லாமல் ஒரு விஷயத்தை நம்ம அணுகுனா அப்போது இந்த மனம் வந்து அதுக்கு ஒத்துழைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு பெரிய இலக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது நான் வந்து ஒரு ஒரு எஸ்டிமேட்டை வைக்கிறேன். அதாவது ஒரு வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் வைக்கிறேன். சரி, அப்படி பார்த்தா இது ரொம்ப பெரிய இலக்காக தெரியுது, இதை அச்சீவ் பண்ணுறது கஷ்டம் போல் தெரியுது அப்படிங்கிற விஷயம் மனசுக்கு வரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஒரு கோடி ரூபாவை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ இல்லை என்ன வேலை செய்கிறோமோ அது சின்ன சின்னதாக பிரிச்சுக்கணும். அதாவது பெரிய ஒரு டாஸ்க்கை, ஒரு பெரிய வேலையை சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு பத்து டாஸ்க்காக பிரிச்சுக்கிறது.
மொத்தத்தை மொத்த வேலையை ஒன்று ரெண்டு மூணுன்னு சின்ன சின்னதாக பிரித்து அந்த முழுதும் அடையக்கூடிய அந்த லெவலுக்கு நம்ம போகலாம். இது எப்பவுமே சுலபமாக இருக்கும். சின்ன சின்னதாக பண்ணிட்டு போது ஒரு ஒரு ஸ்டெப்பு பண்ணிவிட்டு கொஞ்சம் மூச்சு விட்டுக்கலாம். அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பு, அடுத்து மூணாவது ஸ்டெப்பு, இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பிரித்து வச்சிட்டோம்னா வெற்றி அடையிறது வந்து ஈஸியாக இருக்கும். சரி, இப்போது இந்த வெற்றிக்கு எல்லாம் நாம் நினைக்கக்கூடிய விஷயங்களை அடைவதற்கு என்ன தேவைப்படும் அப்படின்னாக்கா ரிசோர்ஸ், வளங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இடம் வேணும், ஒரு ஒரு பொருளை உற்பத்தி செய்ய மெஷின் வேணும், மனிதர்கள் வேண்டும், ரா மெட்டீரியல் வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான முதலீடு வேணும். ஸோ இப்படி எல்லாமே இருந்தால் தான் நாம் நினைச்ச இலக்கை வந்து அடைய முடியும். அதாவது தேவையான ரிசோர்ஸை கண்டுபிடிச்சிக்கணும். சரி, நம்ம ஒரு ஒரு விஷயம் செய்ய போகிறோம், ஒன்று அச்சீவ் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஏற்கனவே யூஜி முடிச்சிட்டோம், இப்போ பிஜி முடிக்கலாம்னு தோணுது. அப்போது அது அதுக்கு முன்னாடி தடைகள் வந்து வரலாம். குடும்ப சூழ்நிலை இருக்கலாம், டொனேஷன் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கலாம். ஸோ அப்படி இலக்கை அடைய முடியாமல் போகலாம். இல்லை வேறு ஒரு இலக்கு வாழ்க்கையில் வந்து நான் வந்து இந்த வேலையில் வந்து இந்த பொசிஷனுக்கு வரப்போகிறேன், பதவி உயர்வு பெற்று இந்த பொசிஷனுக்கு நான் வரப்போகிறேன், இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ணி ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி ஆக போகிறேன். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வச்சுருப்போம். ஆனால் அதுக்கான தடைகளும் கூடவே இருக்கும். ஸோ அப்போ தடைகள் நீக்கினா தான் நாம் நினைச்ச அந்த விஷயத்தை அடைய முடியும். மைண்டு வந்து அதுக்கு ஃபோக்கஸ் ஆகணும். அதாவது நம்முடைய மனம் வந்து எதை வேணும்னு நினைக்கிறதோ அதை வந்து அடையும். அதை உறுதியாக நினைக்கணும். உறுதியாக நினச்சா அது வந்து நமக்கு வேண்டியது எதுவோ அதை அடையக்கூடிய சக்தி நமக்கு கொடுக்கும். சரி, இப்போது இது இப்படி சொன்னோம் இல்லையா, ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு ஹையர் ஸ்டடீஸ் போகிறோம், இல்லை முன்னேற்றத்துக்கு உண்டான வேறு வேறு விஷயங்கள் போனாலும் அதுக்காக நாள் நட்சத்திரம் பார்த்துட்டே இருக்கிற இருக்க தேவையில்லை. அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இப்படி யோசிச்சுட்டே வந்து நம்ம இருப்போம். அதனால் அது அப்படி இல்லாமல் விஷயத்தை முதல்ல தொடங்கணும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே தொடங்கணும், ரொம்ப ஷார்ட் பீரியடுக்குள்ளே தொடங்கணும். எல்லாத்தையும் நம்ம சரியாக தான் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இருக்கிற அறிவு நாலேஜோட, இருக்கிற வளங்களோட நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் நினச்சதை தொடங்குங்க. அப்புறம் கற்றுக்கலாம். சில தப் தப்புகள் நம்ம செய்வோம். ஒரு தொழில் செய்கிறோம், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குமானா இருக்காது. அங்கே நிறைய தப்புகள் ஏற்படும். தவறுகள்லேருந்து நம்ம கற்றுக்குவோம். இது கற்றுக்கிறது வந்து நமக்கு பாடம். மறுபடியும் அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. முக்கியமான விஷயம், ஒரு ஒரு செயலில் நம்ம தப்பை பண்ணிட்டோம், ஆனால் அதுக்கடுத்து வரும்போது அதே தப்பை திரும்பவும் பண்ணக்கூடாது. அதுதான் இது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தடவை செஞ்ச மறு தடவை செய்யாமல் இருந்தால் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. எது எதெல்லாம் தப்புன்னு தெரியுமோ அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக எது பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சரி, ஒரு விஷயத்தை தொடங்கிட்டோம், ஒரு தொழிலை தொடங்கிட்டோம், அதை அப்படியே விட்டுறக்கூடாது. அதாவது இன் இன்னைக்கு இன்றைக்கி நான் இதை ஒரு வேலையை முடிக்கிறேன், அதுக்கடுத்து தொடர்ந்து வேலையை செய்ய மாட்டேன், விட்டுருவேன். ஒரு ஆறு மாதம் கழித்து மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன், மறுபடியும் மூணு மாதம் கழித்து பண்ணுவேன். இப்படி நாம் குறிக்கோள் ஒன்று வச்சுட்டு ஆனால் அது செயல்படுறதுல வந்து நம்ம கண்டினியூஸாக பண்ணலை அப்படின்னாக்கா அப்போ வந்து நமக்கு முன்னேற்றத்துக்கான வழி வந்து குறைவாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், மனசை ஸ்ட்ராங்காக வச்சு தொடர்ச்சியாக செயல்படணும். கஷ்டம் வரும், வராமல் இருக்காது. அதாவது நீங்கள் எந்த ஒரு ஒரு நோக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை அடையணும் அப்படின்னு போனால் கஷ்டம் வரும். ஆரம்பித்த பிறகு நஷ்டமும் வரும். இந்த நஷ்டத்தையும் கூட நம்ம எதிர்பார்த்தே இருக்கணும். கால்குலேட்டட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கணக்கீடு செய்யப்பட்ட ஒரு ரிஸ்க்கை வந்து நம்ம எடுக்கலாம். அது வந்து இவ்வளோ நஷ்டமானால் பரவாயில்லை, நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம். அது அது இருந்ததுனாக்கா என்ன என்ன பண்ணலாம், நாம் நினைச்ச நினச்சதை அடைய முடியும். ஸோ தொடர்ச்சியாக செயல்படணும். ரைட்டு. இது எல்லாத்துலேயும் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா சரியான மனநிலை. நம்முடைய மனசு வந்து குழப்பத்தில் இருக்கக்கூடாது, சந்தேகத்தில் இருக்கக்கூடாது. அதனால் வந்து சந்தேகம், குழப்பம், பயம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது மனம் என்ன நினைக்குதோ அது வந்து உடல் ஏற்றுக்கொள்ளும், அதன்படி மாறும். வாழ்க்கையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறும். அப்புறம் உங்களை நம்புங்க, சரிங்களா? மற்றவங்களை நம்புறதை விட உங்களை நம்புங்க, அது வந்து உங்களை மேலே தூக்கி விடும். பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வச்சுருங்க, அதாவது நேர்மறை சிந்தனை வச்சுருங்க. உங்கள் தோல்விகளெல்லாம் வெற்றிகளாக மாறுறதுக்கு இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உதவிகரமாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த வருஷம் ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு மாதிரி இருக்குது, நல்லா போகுது. அடுத்த வருஷம் வந்து வேறு வேறு விஷயங்கள் வரும், மாறும். அதாவது டெக்னாலஜி மாறலாம், காம்படிட்டர்ஸ் அவங்க வந்து வரலாம். அப்போது நம்முடைய பொருளுக்கான டிமாண்டு குறைவாக போகலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நஷ்டம் வரும். அப்போ என்ன பண்ணணும், சூழ்நிலைக்கேற்ப நாம் மாறிக்கொள்ளணும். That is called adaptation. அப்போ தொழிலில் ஒரு புது டெக்னாலஜி வருது அப்படின்னா அதை எடுத்துக்கணும். நான் வந்து பழசே தான் செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்னாக்கா வியாபாரம் இல்லை தொழில் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஸோ என்ன பண்ணணும், நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஒன்று வந்திருக்கு, இப்போ வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா இறக்குமதி பண்ணிக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் உள்நாட்டிலேயே கூட புது புது இன்வென்ஷன்ஸ் வரும், கண்டுபிடிப்புகள் வரும். நம்ம பொருளை தயாரிக்கிறதுல அவை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது வெளிநாடாக இருந்தாலும் சரி உள்நாடாக இருந்தாலும் சரி, டெக்னாலஜி, தொழில் முறை இல்லை மெஷின்ஸு இதெல்லாம் மாறுது அப்படின்னா நாமளும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கணும். அப்போ தான் நம்முடைய ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும், தயாரிப்பு அதிகப்படியாக வரும், அதனால் சேல்ஸ் அதிகமாகும், அப்புறம் நமக்கு வளமை அதன் மூலமாக கூடும். ஸோ எப்படி இருந்தாலும் நீங்கள் எப்படி உங்கள் மனசை வச்சுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். எனவே மனசை பாசிட்டிவாக வச்சுக்குவோம். எது எதெல்லாம் நமக்கு தேவையோ அது எல்லாத்தையும் அடையலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.